O H Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். மாசி மாத இறுதி நாள், பங்குனி மாத முதல் நாள், மிக சிறப்பான ஒரு பண்டிகை. மூன்று விரதங்களும் ஒன்றாக அமைந்த ஒன்று. அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, காரடையான் நோன்பு, காமாட்சி விரதம், கௌரி விரதம் அப்படின்னு அதுக்கு வந்து பெயர்கள் பல மாதிரி பயன்படுத்தப்படுகின்றன. இந்த விரதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இதை யார் சொன்னாங்க அப்படின்னா மார்க்கண்டேய முனிவர். மார்க்கண்டேயரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். சிரஞ்சீவியாக என்றென்றும் இருக்கக்கூடியவர், பதினாறு வயதானவர். அவருக்கு அதுக்கு மேலே வயது ஆகவே இல்லை. இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் அவருடைய வாழ்நாளும் அவரும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மகரிஷி தான் மார்க்கண்டேய மகரிஷி அப்படிங்கிறது. இவருக்காக இறைவன் யமனை எட்டி உதைத்தார் அப்படிங்கிற வரலாறு திருக்கடையூரிலே இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கும் திருக்கடையூரிலே போய் அறுபதாம் திருமணம், எண்பதாம் திருமணம் அப்படிங்கிறத எல்லாமே கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மார்க்கண்ட மகரிஷி சொன்ன ஒரு கதை இது வந்து மகாபாரதத்திலே அமைந்திருக்கிறது. திரௌபதிக்கு சொன்னது, பாண்டவர்களினுடைய துன்பம் தீர வேண்டுமானால் நீ இந்த விரதத்தை இருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்ன அந்த கதையை நாம் இன்றைக்கு காரடையான் நோன்பு அப்படிங்கிற ஒரு விதத்தில் கொண்டாடுறோம். இது சுமங்கலிகள் கொண்டாடக்கூடிய ஒன்று, தன்னுடைய கணவனின் ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டாடக்கூடிய ஒன்று. இதில் இன்னொன்று அந்த பெயரிலேயே அமைந்திருக்கிறது, கார் அடையான். கார் அப்படின்னா கருமை அப்படிங்கிற பொருள். யமனினுடைய உலகம் கண்ணங்கரேர்னு இருக்குமா, எந்த வெளிச்சமும் இருக்காதான். அதனால தான் எருமையினுடைய எருமையின் முதுகிலே தான் யமன் வருவான் அப்படின்னு சொல்கிறோம். எருமைக்கு ஒரு புள்ளி கூட ஒரு வெள்ளை இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி யமலோகமும் ஒரே இருட்டிலே இருக்கக்கூடியது தான். நசிகேதன் கதையும் யமன் உலகத்துக்கு போயிட்டு வந்த ஒரு கதை தான். ரெண்டே ரெண்டு கதை தான் இருக்கிறது யமனை பற்றி. யமன் உலகம் வரைக்கும் போனது ஒன்று சாவித்திரி, இன்னொன்று நசிகேதன். இந்த ரெண்டு பேர் தான் யமனுக்கு அருகிலே போயிட்டு வந்தவங்க. அந்த சாவித்திரியினுடைய வரலாறை தான் நாம் காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த கார் அப்படின்னு சொல்கிறதே, கார் அரிசியிலே ஒரே ஒரு அடையும் உருகாத வெண்ணையும் வைத்து வணங்கினேன், என்னுடைய கணவனுக்கு ஆயுளை கொடு என்று கேட்பது போல தான் அந்த விரதம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது எதனால் வந்தது அப்படின்னா, அசுபதி அப்படின்னு ஒரு அரசன் இருந்தானாம். அந்த அரசனுக்கு நீண்ட காலம் குழந்தை பேறு இல்லாத காரணத்தினாலே சூரிய பகவானை வேண்டி பிறந்தவள் தான் சாவித்திரி அப்படிங்கிறது. அந்த சாவித்திரி என்ற பெண் மிகுந்த வீரம் பொருந்தியவளாகவும் மிகுந்த பேரழகு உடையவளாகவும் இருந்தாளாம். அவள் ஒரு முறை காட்டுக்கு வேட்டையாட போனாள். இந்த பெண்கள் வேட்டையாட போனது அப்படின்னு சொல்லும்போது மதுரை மீனாட்சியை சொல்லுவோம், போருக்கு போனது, சாவித்திரியை சொல்லுவோம். அந்த மாதிரி இவள் என்ன செய்கிறாள், காட்டுக்கு செல்கிறாள். காட்டிலே ஒரு அரசன், அவன் தன்னுடைய நாட்டையெல்லாம் இழந்து தன் பார்வை கூட இல்லாமல் அவன் இருக்கிறான். அவனுக்கு ஒரு மகன், அவன் பெயர்தான் சத்தியவான் என்று சொல்லுவது. நல்ல சான்றாண்மை மிகுந்தவன், நற்குணங்களின் தொகுப்பாகவே அவன் இருக்கிறான். தன்னுடைய தாய் தந்தையரை அவ்வளவு அழகாக பராமரித்து கொண்டு வருகிறான் அவன். அவனை அவள் பார்க்கிறாள். பார்த்தவுடனே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாள். பழைய காலங்களிலே நம்முடைய சங்க இலக்கியத்திலே கூட பெண் தனக்கு வேண்டிய மணமகனை தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு மனம் நம்முடைய சங்க இலக்கியத்திலே இருக்கிறது. காந்தர்வ திருமணம் அப்படின்னு நம்ம அதை வந்து குறிப்பிடுறோம். அதற்கான நிறைய பாடல்கள் இருக்கின்றன. அந்த மாதிரி ஒரு பெண் தன்னுடைய துணையை தானே தேர்ந்தெடுப்பது என்பது காலம் காலமாக இருந்து வரக்கூடிய ஒன்றுதான். அதனால தான் சுயம்பரங்கள் எல்லாம் கூட முற்காலத்திலே ந நளதமயந்தி சுயம்பரம் எல்லாம் மிக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். அந்த மாதிரி இவள் காட்டுக்கு போகும்போது சத்தியவானை பார்க்கிறாள். அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாள். தன்னுடைய தந்தையினிடத்திலே வந்து சொல்கிறாள். அப்ப அங்க வர்ற நாரதர் என்ன சொல்றாரு, இவனை நீ திருமணம் செய்து கொள்ளாதே, இவனுடைய ஆயுள் காலம் மிக குறைவாக இருக்கிறது, ஓராண்டு காலம் மட்டும்தான் இவன் உயிரோடு இருப்பான், எனவே நீ இவனை திருமணம் செய்து கொள்ளாதே அப்படின்னு சொல்றாள். ஆனா அதை அவள் ஏற்கக்கூடிய மனநிலையிலே இல்லை. அதனால் அவ சொல்றா, அவன் ஓராண்டு வாழ்ந்தால் கூட பரவாயில்லை, நான் அவனை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று மிக உறுதியாக இருக்கிறாள். அதே மாதிரி திருமணம் முடிகிறது. முடிந்து அவன் இறப்பதற்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னதாகவே அந்த விரதத்தை அவள் இருக்க தொடங்குகிறாள் என்று புராண குறிப்பு சொல்கிறது. அப்பதான் அந்த விரதத்தை அவள் நோன்பு இருக்க தொடங்குகிறாள். ஒரே ஒரு அடை, காரடை என்று சொல்லக்கூடிய அந்த கார் அரிசியை கொண்டு செய்யக்கூடிய ஒரே ஒரு அடையும் கொஞ்சம் உருகாத வெண்ணையும் வைத்து அவள் விரதம் இருக்கிறாள். அந்த மாதிரி விரதம் இருந்த மூன்றாவது நாள் சத்தியவான் இவளுடைய மடியிலே படுத்திருக்கும் போதே அவனுடைய உயிர் பிரிந்து விடுகிறது. அவள் அந்த விரதம் இருந்த காரணத்தினாலே யமன் அவளுடைய கண்களுக்கு தெரிகிறாள். இவள் என்ன செய்கிறாள், எந்த பேச்சும் பேசவில்லை, யமனின் பின்னாலேயே போகிறாள். யமன் சொல்கிறான், நீ என் பின்னாலே வரக்கூடாது, நீ திரும்பி போ அப்படின்னு சொல்லும்போது, என் கணவனின் பின்னாலே தான் நான் வருகிறேன், அவன் உயிர் எங்கே போகிறதோ அங்கே நானும் வருவேன் அப்படின்னு போகிறாள். அப்போ அவன் சொல்கிறான், இந்த உலகத்தில் யார் உயிர் நீத்தார்களோ அவர்களை மட்டும்தான், அந்த உயிரை மட்டும்தான் நாங்கள் கொண்டு செல்ல முடியும். உயிரோடு இருப்பவர்கள் உள்ளே வருவதற்கு அனுமதியே கிடையாது, நீ உள்ளே வரக்கூடாது, சென்று விடு என்று சொல்கிறான் யமன். அவ சொல்கிற, போக முடியாது, நான் உன் பின்னே தான் வருவேன் அப்படின்னு தொடர்ந்து போகும்போது அவன் சொல்கிறான், நீ மிகச்சிறந்தவளாக இருக்கிறாய், கணவன் மீது அதீத பற்றுடையவளாக இருக்கிறாய், எல்லாம் தெரிந்த பிறகு கூட அவனை நீ திருமணம் செய்து கொண்டிருக்கிறாய், ஓர் ஆண்டுதான் அவன் உயிர் வாழ்வான் என்று தெரிந்த பிறகும் அவன் மீது நீ மாறாத அன்பு கொண்டவளாக இருக்கின்ற காரணத்தினாலே நான் உனக்கு வேண்டிய வரங்களை தருகிறேன், வாங்கி கொண்டு சென்று விடு என்று சொல்கிறாள். உடனே அவன் சொல்கிறா, அப்படின்னா எனக்கு இப்படிதான் நசிகேதன் கதையிலையும் யமனிடத்திலே அவன் வரம் கேட்கிறான், யமன் மூ மூணு வரத்தெல்லாம் கொடுத்துருவான். அதே மாதிரி தான் இதுலேயும் யமன் வரங்களை கொடுக்கிறான். யோசிக்காமல் வரம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. பலன் பெற்று இருந்தால் கூட யோசிக்காமல் வரம் கொடுக்கிறான் யமன். என்ன கேட்குறா அப்படின்னா, எனக்கு நூறு குழந்தைகள் வேண்டும், கொடுத்துட்டேன் வச்சுக்கோ அப்படிங்கிறான். என்னுடைய மாமனாரினுடைய அரசு என்னுடைய குழந்தைகளுக்கு தொடர்ந்து வர வேண்டும், தந்தேன் வைத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவ சொல்கிறா, என் கணவனின் உயிரை கொடு. எப்படி கொடுக்க முடியும்? நீ கேட்ட வரத்தை தந்து விட்டேனே, உயிரை எப்படி கொடுக்க முடியும்? என்னுடைய கணவன் இல்லாமல் நான் எப்படி அவர்களினுடைய அரசை பெற முடியும்? நான் எப்படி குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியும்? என் கணவனின் உயிரை கொடு என்று கேட்டபோது யமன் எதுவுமே சொல்ல முடியாமல் வரத்தை கொடுத்து விட்டானாம். இந்த மாதிரி பெண்கள் மிக சாதுரியம் படைத்தவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிகிறது. இன்றைக்கும் நாம் தொடர்ந்து இந்த விரதத்தை கடைபிடிப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது கணவனின் ஆயுள் கூடும். அன்றைக்கு சத்தியவானையும் சாவித்திரியையும் நினைத்து கொள்ளும்போது இன்னும் கொஞ்சம் ஆற்றல் பெருகும் என்பதற்காக இந்த கதை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விரதத்தை தொடர்ந்து எல்லோரும் செய்து வருவார்களேயானால், அந்த முறைப்படி அந்த விரதத்தை இருந்து செய்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுளுடைய கணவன் அமைவான் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது புராண கதைகளிலே. இன்றைக்கும் அது மாதிரி நடக்கக்கூடியதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.